உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு பைக்கர், அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெர்னாண்டா அவங்க அவங்க பேர். அவரும் அவங்க கணவரும் என்ன பண்ணுறாங்கன்னா உலக சுற்றுலா, அதாவது அவங்க பைக்கிலே ஒரு ராயல் பைக் மாதிரி இருக்குது, பெரிய பைக்கு, அதில் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு உலகத்தை சுற்றி வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல சாதனை பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் அனுபவம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாடாக சுற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி சுற்றிட்டு வந்துட்டு இருக்க வழியில் இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவில் முக்கியமான நகரங்கள்லாம் பார்த்துட்டு இமாச்சல பிரதேசம் அந்த மாதிரி இடம்லாம் வந்துட்டு பார்த்துட்டு வரும்போது பீகார், ஜார்க்கண்ட் ஜார்க்கண்டில் வந்துட்டு அவங்க நைட்டு வந்து ரூமில் இது ஸ்டே பண்ணாமல் வெளியே வந்துட்டு ஒரு டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ரெண்டு பேரும் அங்கே டென்ட்டில் இப்போ இருந்திருக்காங்க. இவங்க அந்த அந்த வழியாக வந்த ஏழு பேர் அங்கே வந்து மது போதையிலையோ இல்லை கஞ்சா போதையிலையோ எந்த போதையில இருந்தான்னு தெரியல, அந்த ஏழு பேர் வந்துட்டு இவங்களை வந்துட்டு அதுவும் அவரை வந்து வீரனை திட்டமிட்டு செஞ்சுருக்கானுங்க. கூட்டு பாலியல் வன்கொ வன்கொடுமை செஞ்சுருக்கான் இந்த ஃபாரினரை, அதாவது வெளிநாட்டை சா சார்ந்த இந்த கப்புள், அந்த தம்பதியை, அந்த அவரை வந்துட்டு பயங்கரமாக அடிச்சு போட்டு மூஞ்செல்லாம் பல்லெல்லாம் குத்தி பயங்கரமாக அடிச்சு கீழே தள்ளி விட்டு மீ மீதி ரெண்டு பேரும் வந்து அந்த பொண்ணையும் போட்டு அடித்து அது வலுக்கட்டாயமாக வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மற்றவங்க மாரி நம்ம இந்தியாவை சார்ந்த பெண்கள் மாரி இல்லாமல் இந்த அம்மா வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே வந்து இதுமாதிரி நேற்று நடந்துச்சு, என்ன இப்படி பண்ணிட்டாங்கன்றத வெளிப்படையாக வலைப்பக்கத்தில் போட்டாங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டாங்க. அது இல்லாமல் வந்து காவல்துறைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணின்னு கேட்டிங்கன்னா, இதை பாருங்கள், நான் என்ன என்ன இந்த மாதிரி பண்ணவன் வந்து ஃபோட்டோ இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்படி வெளியிட்டு அவ தேடி பிடிங்க அதை சொல்லி அவங்க வந்து அவங்க ஆற்றாமையை, அவங்க அடிப்பட்டதை, காயங்களை எல்லாம் காமிச்சிருக்காங்க. சொல்ல புரியுதுங்களா? என்ன ஒரு கொடுமை நடந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு ஃபாரினருக்கே இப்படி நடக்கும்போது எந்த ஃபாரினர், எந்த சுற்றுலா வாசிங்க வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து சுற்றுலா வருவாங்க? எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் இல்லை. இந்தியானாலே அவன் அவனு காரி துப்புறான். அதுவும் இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து நட நடத்துகிற முறை, மற்ற நாடுகள் நடந்துக்கிற முறை எல்லாம் பார்க்கும்போது படும் கேவலமாக இருக்கு. அவங்க இதுக்கு இன்னொன்று ஒரு ஒருத்தர் பதிவிட்டிருக்காரு, ஒவ்வொரு நாடாக கடந்து வந்திருக்காங்க. அவங்க தாலிபான் தாலிபான் நாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போயிட்டு அங்கே போய் அவங்க அங்கே ஒருத்தவங்களோட செல்ஃபி எடுத்த புகைப்படம்லாம் வெளியிட்டிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரல. இப்படி வந்து இந்திய தேசம், இந்து இந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்து நாட்டில் தான் இந்த மாதிரி கொடுமை நடந்திருக்கு அவங்களுக்கு. அவங்க ஒன்றும் ஆபாசமெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அணியல, நல்லா டீசெண்டாக தான் வந்திருக்காங்க. அவங்க அந்த மாரி தான் வந்து கப்பலாக வந்திருக்காங்க. அதுவும் ஃபாரினர் மேலே இப்படி பண்ணுறது, நீங்கள் பாலியல் குற்றம் பண்ணுறது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். அதுவும் இந்த கூட்டு பாலியல்ன்றது இந்த வடக்கன்ஸ்களுக்கு ஒரு சாதாரண நிகழ்வாக போச்சு. என்ன இது இவன் திருந்தாதவங்க எதுங்க மற்ற, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வளராத, நாகரிகமே அடையாத அந்த மாதிரி ஒரு கல்ச்சரை தான் இன்னும் அந்த வடபகுதியில், இந்தியாவின் தலைப்பகுதியில் வச்சிருக்காங்க.
அதான் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு அந்த நாடே தேவையில்லை, எங்களுக்கு இந்தியான்ற ஒரு நாடு தேவை தேவையில்லை, நாங்கள் தமிழ்நாடுன்னு. அப்படியா? அப்போ வந்து த தமிழர்கள்லாம் ரொம்ப ஒழுக்கமானவங்களா? அப்படி இல்லை. அந்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கானுங்க. நான் அதை கம்பேர் பண்ணும்போது மற்ற மாநிலங்கள்லாம் வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குன்னா இந்த மாரி தான் வளர்ந்துருக்கு. அவங்கள கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல இல்லையா? ஏன்னா கலாச்சாரங்களும் இங்கே இருக்கிற அந்த தமிழோட அறமுறைகளும் ஓரளவுக்கு பாதுகாத்து நிற்குது. அதை கெடுக்கிறது தான் இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் வந்துட்டு மது பழக்கத்தை தாராளமாக்கி ஆக்கிட்டாங்க. கஞ்சா, போதை, இதே மாதிரி எவ்வளோ பேர் பாருங்க, டெல்லியில் மூணு பேர் கைது பண்ணியிருக்காங்க. அங்கே திமுக தொடர்புடையவங்கன்னு சொல்லி ஜாபர் அவரை வந்து எல்லாமே கைது பண்ணி எல்லா விசாரணையும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுமாரி பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஏழு நே நேற்று நினைக்கிறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே ஒரு நாலாக படிக்கிற குழந்தை, ஒரு ஏழு ஆறு ஏழு எட்டு வயசு குழந்தைய அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கை காலை போட்டு கட்டி சாகடிச்சு ரெண்டு பேர் சாக்கில் மூட்டையில் கட்டி கொண்டு போய் சாக்கில் போட்டாங்க. அதில் ஐம்பத்தொம்பது வயசு உள்ள ஒரு கிழவன் வேற, அதில் வந்து ஒரு பத்தொம்பது வயசு பையன். அந்த கெ கிழவன் பேர் விவேகானந்தன், அவன் அந்த பையன் பேர் வந்து கருணாஸ். என்னையா பேர் இது, என்ன பேர்? இந்த மாரி தான் இருக்காங்க. இந்த அதாவது மனித சமூகம் வந்துட்டு என்னைக்கு வந்துட்டு இந்த மாரி கெட்ட பழக்கத்துக்கு ஆட்படுதோ அப்போ எல்லாமே வந்து மூளை குழம்பி போய் மிருகமாக மாறிடுறானுங்க. அப்போ இதெல்லாம் மது பழக்கம், அந்த டாஸ்மாக்கு, இந்த மாதிரி கஞ்சா, இது இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தாதான் மனுஷன் மனுஷனா இருப்பான். அதுக்காக தான் நம்ம வந்து பாடுபடுறோம். இந்த மாரி இல்லாத ஒரு தூய்மையான தேசத்தை நம்ம படைக்கணும். தமிழ் தேசியத்தை அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத அறம் சார்ந்த ஒரு தூய்மையான தேசத்தை நம்ம படைக்கணும். சொல்றது புரியுங்களா? இப்போ ஒரு ஃபாரினர் இப்படி நடந்தது வந்து உலகமே பார்த்து நம்ம காரி துப்புது. இப்போ வந்து நம்ம வந்து மோடி மோடி அப்படி அப்படின்லாம் எல்லாமே வந்து டேய் அவன் அமெரிக்கா சொல்றான், இங்கிலாந்து சொல்றான், கேடுகட்ட இங்கிலாந்து சொல்றான், அங்கே போயிடாதீங்க, ஆஹ் இப்போ நம்ம உலகத்திலே வந்து கேவலமான இடம், பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற இடமா வந்து இந்தியா இருக்குது, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த வேணா நடக்கலாம், அதனால வந்து அங்கே போகாதீங்கன்ற மாதிரி அவன் சொல்றான். சுற்றுலாவை தடுக்குன்னு நினைக்கிறான். சுற்றுலா தடுக்கிறான்னு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நடக்கும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம காரி துப்புற போது தான் நம்மளுக்கு வந்து கேவலமா இருக்கு. நம்ம ச்சே நம்ம எங்க இந்தியன், நம்ம தமிழன்டா அப்படின்னு அப்பதான் நம்ம தோண தோணுது. இவங்க கேடு கட்டவனுங்க, இவனுங்க இவங்க வந்து திருந்தா ஜென்மங்க, இவங்களுக்கு அந்த கல் கல்ச்சர் கலாச்சாரத்தை பற்றிய அந்த புரிதல் எப்படி வாழணும் என்ற அந்த முறையை தெரியாம இப்படி இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு என்னைக்கு அதை நம்ம திருத்த போறது? அப்போ சட்டங்களை கடுமையாக்கணும், சட்டங்கள் கடுமையாக்கணும். சட்டம் கடுமையாக இது மாதிரி ஒரு ஒரு சீரழிவு நடக்கும்போது சட்டங்கள் என்னப்பா கடுமையாக்குறதுன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த கஞ்சா, போதை போதை வஸ்துக்கள் இந்த மாதிரி விஷயங்களை தடை விதிச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் தடை விதிச்சு அதை நிறுத்தணும். அதான் சட்டத்தை முதல்ல நம்ம எடுக்க வேண்டிய நடவடிக்கை. ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி அப்ப மீறி வந்து இந்த மாதிரி பாலியல் குற்றத்தை ஈடுபடுறியா, என்கவுண்டர் பண்ணணும். உடனே வந்துட்டு பொதுமக்கள் மத்தியில வச்சு சுட்டு கொன்னா நான் பயம் வரும் தானா. இதான் எதிர்பார்க்கிறோம் நம்ம. அதுதான் வந்து இந்த அரசாங்கம் வந்து செய்ய மாட்டது. ஏன்னா அப்பதான் வந்து மனித உரிமை வந்துருது. எது மனித உரிமை?
ஓ மிருகங்களை வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த- இந்த ஜந்துக்களை வந்து நம்ம வந்து ஒன்று சட்டங்கள் மூலியமா வந்து க ஜ- சிறையில வந்து ம மக்களோட வரி பணத்தில் சோ கா சோறாக்கி போட்டு கறியும் சோறும் போட்டு வளர்த்து கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே ஜாமீனில் விட்டு அவன் வெளியே வந்து அதே வேலை செய்வானு. பிஜேபி காரன் எத்தனை பேர் திரியிறானு பார்த்துருக்கோம்ல. அதனால அவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னு கேட்டா முடிச்சிடணும். அதே மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும். இவங்க கொண்டு வர மாட்டாங்க. அப்போ நல்ல மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்தணும். இதுக்கு ஒரு படையை உருவாக்கணும். இவங்களை எல்லாத்தையும் காலி பண்ணணும். இந்த மாதிரி இடத்தையும் ஈடுபடுறான்ல, தெரியுதா? இதை முடிச்சிடும். இதோ இந்த மாதிரி ஒரு இவனுங்க ஒன்று அரசாங்கத்தை இந்த மாதிரி அரசாங்கம் வந்து முடிவு எடுக்கணும். அதுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிற நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் ஓட்டு போடும்போது நல்ல தலைவர்களை பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு எவன் சொல்றானோ அவனுக்கு வாக்களிக்கணும். சொல்றது புரியுதுங்களா?